ஜெர்மனியில் சுயதொழில் செய்பவர்கள் குறிப்பிட்ட ஆண்டுகள் வரையான வங்கி கணக்கு அறிக்கைகளை டிஜிட்டல் முறையிலோ காகித முறையிலோ சேர்த்து வைத்துக் கொள்வது அவசியமாகும். வரி வருமான அறிக்கை செய்தல் போன்ற தேவைகளுக்கு இந்த ஆவணங்கள் முக்கியமானவை. நீங்கள் அவற்றை தேவையற்றதாக கருதி வீசுபவராக இருந்தால் அபத்தங்களை சந்திக்க நேரிடலாம். இந்த ஆண்டு தொடக்கத்தில் இருந்து வங்கி அறிக்கைகளை வைத்திருப்பதற்கான விதி மாற்றப்பட்டது. முன்பு பத்து ஆண்டுகளுக்கான அறிக்கை தேவைப்பட்டிருந்த நிலையில் தற்போது எட்டு ஆண்டுகளுக்கான அறிக்கை மாத்திரமே தேவையாக உள்ளது. உங்கள் வருடாந்திர விற்பனை எட்டு லட்சம் யூரோக்களுக்கு மேலாகவும் வருடாந்த லாபம் எண்பதாயிரம் யூரோக்களுக்கு மேலாகவும் இருந்தால் நீங்கள் இந்த அறிக்கைகளை வைத்திருப்பது கட்டாயம். வரி அலுவலகம் உங்கள் வணிகத்தை சரிபார்த்து உங்கள் வரிகள் சரியாக உள்ளதா என்பதை உறுதிப்படுத்த குறித்த அறிக்கைகள் உதவுகின்றன. நீங்கள் விதிகளை பின்பற்றவில்லை என்றால் உங்களுக்கு ஐம்பதாயிரம் யூரோ வரையான அபராதம் விதிக்கப்படலாம். அத்துடன் சில சமயங்களில் சிறை தண்டனை கூட விதிக்கப்படலாம். தணிக்கையின் போது உங்கள் டிஜிட்டல் கோப்புகளை அணுக முடியாவிட்டால் உங்களுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு முதல் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் யூரோ வரையான அபராதம் விதிக்கப்படலாம். எனவே உங்கள் வங்கி அறிக்கைகளை பாதுகாப்பாகவும் முறையாகவும் பராமரித்து வைத்திருப்பது முக்கியம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.